கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மட்டெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த மாதம் முழுதும் கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து நடத்தினாரே. உங்களை என்னையும் முத்திர மோதிர வைத்து நடத்தின இந்த மேலான கிருபை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துவோமே, நன்றி செலுத்துவோமே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எத்தனை நன்றி சொல்ல மிகாதப்பா. கடந்த மாதம் முழுவதும் 31 நாட்கள் உம்முடைய கரம் எங்களை தாங்கி தப்புவித்து வழிநடத்தி பாதுகாத்து நன்மை சுகத்தை தந்து வழிநடத்தின மேலான கிருபைக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உங்களுடைய கிருபை எங்களை தாங்கினது, எங்கள் தப்புவித்தது, வழிநடத்தின பாதுகாத்தது, நல்ல சுகபல தந்து வழிநடத்தின தேவாதி தேவனுக்கு கோடா கோடி சோத்திரம் செலுத்துகிறோம். அல்லேலூயா. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அதாவது தைரியமாய் அவர் அண்டையில் சேரும்படி, கிருபாசன தண்டைக்கு நம்ம உட்காரும்படி அவர் அழைப்பு விடுக்கிறார். எதற்காக என்றால் இரக்கத்தை நாம் பெறவும் கிருபையை பெறவும். அதாவது கர்த்தர் நமக்கு இரக்கத்தையும் கிருபை தர விரும்புகிறார். அதற்காகத்தான் நம்மை அழைக்கிறார். நாம் சென்று அவர் பாதத்தில் அமர்ந்து உட்கார்ந்து அவரோடு இணைந்து அந்த கிருபையை பெற்றுக்கொள்வோம். எபிரேயர் 4:16 சொல்கிறது, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசண்டையில் சேர கடவோம். நாம் தைரியமாய் உறுதியாய் கிருபாசண்டையிலே சேர கடவோம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதை குறித்து நாம் வேதத்திலே பார்ப்போமானால், தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரத்தில் மோசேயும் ஆரோனும் சென்றபோது ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பி போனான் என்று பார்க்கிறோம். ஆனால் நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான் என்று வேதம் சொல்கிறது. அதனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சகாயம் செய்கிற கிருபை அவனை கிடைத்தது என்று பார்க்கிறோம். கர்த்தர் யோசுவாவை பார்த்து, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பு எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவோம் என்று கூறிக்கொண்டு, நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, இந்த பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய் என்றார். மோசேக்கு பின்பு யோசுவா ஜனங்களை வழிநடத்தி தேசத்தை பங்கிட்டு கொடுத்தான் என்று வேதம் சொல்கிறது. நமக்கும் இவ்வண்ணமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் தர விரும்புகிறார். ஆகவே நாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருக்கும்படி நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அல்லேலூயா. நான் பரிசுத்த பவுலை குறித்து வேதத்தில் பார்ப்போமானால், கர்த்தர் அவரை சுவிசேஷ அறிவிக்க பிரித்தெடுத்த போது அவர் எந்த மனிதத்திலும் செல்லாமல் அரபி தேசத்துக்கு புறப்பட்டு போய் 3 ஆண்டுகள் கிருபாச அண்டையில் உட்கார்ந்தார் என்று பார்க்கிறோம். அவர் அண்டையில் சென்று அமர்ந்திருந்தார் 3 ஆண்டுகள். அதன் பிறகுதான் அவர் தமஸ்கூருக்கு வந்தார் என்றும் பேதுருவை கண்டுகொண்டார் என்பதை குறித்தும் அவர் செய்யும் செயல்கள் யாவும் ஒரு மனிதனால் கற்றதுமில்லை, ஒரு மனிதனால் பெற்றதுமில்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார் என்று வேதத்தில் குறிப்பிட்டுள்ளார். பரிசுத்த பவுல் தேவ சமூகத்தில் 3 ஆண்டுகள் அமர்ந்திருந்த போது இயேசு எல்லாவற்றையும் அவருக்கு கற்றுக் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே 12 சீடர்களுக்கு கொடுக்காத அநேக கிருபைகளை கர்த்தர் அவருக்கு கொடுத்திருந்தார். குடும்பம் இல்லாத அவருக்கு குடும்பத்தை குறித்து, வாழ்க்கை குறித்து தெளிவும் திட்டமாய் நிருபங்களை வெளிப்படுத்தியிருக்கார். சபை தலைவராக இல்லாத அவருக்கு சபையை குறித்த எல்லா காரியங்களும் கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுத்திருக்கார். நாம் பார்க்கிறோம், எல்லா நிருபங்களில் பார்க்கிறோம். நம்மை அவனமாய் அவருடைய நம் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி விரும்பிதான் நம்மை கூப்பிடுகிறார். நாம் பார்ப்போம், இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது தினமும் பிதாவின் சமூகத்தில் சென்று அமர்ந்து உரையாடியதாக வேதத்தில் பார்க்கிறோம். ஆகவே நாமும் அவர் சமூகத்தில் அமர்ந்து கிருபை உட்கார்ந்து இருக்கும் போது நம்ம கிருபையும் இரக்கத்தையும் தந்து நம்மை நடத்துவார். நம்மை கர்த்தர் நம்மை நடத்தும்படி நாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபிப்போமே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஐயா, நன்றி ஐயா. எங்கள் கிருபை இரக்கத்தை தர விரும்புகிற நல்ல இயேசுவே, நன்றி ஓடும்போ துதிக்கிறோம், நன்றி ஓடும்போ துதிக்கிறோம், நன்றி ஓடும்போ துதிக்கிறோம். கிருபை உண்டாகட்டும், இரக்கம் உண்டாகட்டும், தயவு உண்டாகட்டும். எங்களுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கத்தக்க கிருபை எங்களுக்கு தாரும், அமர்ந்திருக்கத்தக்க கிருபை தாரும். யோசுவா அமர்ந்திருந்தார் என்று பார்க்கிறோம். ஆமென். பரிசுத்த பவுல் அமர்ந்திருந்தார் என்று பார்க்கிறோம். நாங்கள் அமர்ந்திருந்து கிருபைகளை பெற்றுக்கொள்ள, இரக்கத்தை பெற்றுக்கொள்ள, அதன் மூலம் நாமத்தை உயர்த்த, அதன் மூலம் நாமத்தை உயர்த்த அநேக ஆத்துமாக்களை உமக்கு சம்பாதிக்க கிருபை உண்டாகட்டும் என்று உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. சபையை ஒப்புக் கொடுக்கிறோம், ஊழியத்தை ஒப்புக் கொடுக்கிறோம், ஆராதிக்க வர எல்லா குடும்பங்களும் ஒப்புக் கொடுக்கிறோம், கிராமத்தை ஒப்புக் கொடுக்கிறோம், தேசத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்தணும், கர்த்தர் பொறுப்படுத்துகிறோம். எல்லா குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. குடும்பங்கள் சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். தகப்பனே மீட்பு உண்டாகட்டும். என் கிராமத்தையும் கர்த்தர் நடத்தும். கிராமத்தில் சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். தேசத்து மேல் இறங்கும். தேசத்திலும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒரு ஆசீர்வாத கரம் எங்கள் மேல் நீட்டப்பட வேண்டுமாய் மீட்பும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.